இந்த அஞ்சலி வந்துட்டு இப்போ கிராஸா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான வேலைய வந்து செஞ்சு வச்சிருக்கா. அந்த வேலைய மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவிக்கு தெரிஞ்சது அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா பைரவி வந்துட்டு இந்த அஞ்சலிய அடிச்சு துவச்சு தூக்கி காய போட்டுருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சம்பவத்த தான் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பா செஞ்சுட்டு அப்படியே எதுவுமே தெரியாத மாரியே இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கமுக்கமா வந்து பார்த்தீங்கன்னா உட்கார்ந்துட்டு இருக்கா. அப்படி என்னதான் மிகப்பெரிய வேலைய செஞ்சா, இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து தானே செஞ்சுட்டு இருக்காங்க. கௌதம் அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவ பத்தியும், இலக்கியா கிட்ட கௌதம பத்தியும் அப்படி இப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே அவதமா தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு ஒண்ணு இருந்தாலுமே கூட, இந்த அஞ்சலி எதாச்சியா தான் இலக்கியாவ போய் பார்த்து இங்க நடந்தது எல்லாத்தையுமே வீடியோ எவிடன்ஸா காட்டினான்னு பார்த்தா, கடைசி இத தான் இந்த பைரவிக்கு தெரிய வருது. இந்த அஞ்சலி செஞ்சிருக்க சிறப்பான சம்பவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அத பார்த்த உடனே பயங்கரமான அதிர்ச்சி. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இந்த பைரவி வந்துட்டு திரு திரு திருன்னு வந்து பார்த்தீங்கன்னா முழிக்க போறா. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் இருந்துட்டு அவர் பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே என்னால் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவை காப்பாற்ற முடியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சரண்டர் ஆகிட்டு இலக்கியாவை மறந்துடுறேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் கடைசியில் இந்த அஞ்சலி எதுக்காகடா அந்த கையோடையே போயிட்டு இங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே சீக்ரெட் கேமரா வச்சு வீடியோலாம் எடுத்து இலக்கியா கிட்ட காட்டுறா அப்படின்னு பார்த்தா கடைசியில தான் தெரிய வருது இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயிலிருந்து வெளியே வரக்கூடாது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் இலக்கியா கூட இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அப்படின்ற ஒரு நோக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு. ஏன்னா இந்த பைரவி சொல்ற மாதிரி இலக்கியா மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இலக்கியா மேல இருக்க கேஸை வாபஸ் வாங்கி வெளியே வந்துட்டான்னு வைங்களேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு சரியான ஆப்பு தான். வெளியே வந்ததுக்கு அப்புறமா இலக்கியா அவங்களோட ருத்ர தாண்டவத்தை ஆடிடுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலிக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் இப்போ இந்த பைரவி போட்ட இந்த பிளானை கிராஸை வச்சு, அதாவது ஒரு பயங்கரமான பிளானை போட்டு இந்த அஞ்சலி இருந்துட்டு அது எல்லாத்தையுமே பயங்கரமாக கெடுத்து விட்டுறான். அதாவது நம்ம கௌதம் வீட்டுக்கு வந்து என்னால் அந்த கே இதை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்க முடியாது, அது மட்டும் இல்லாமல் இலக்கியாவை விட்டு நான் எப்பவுமே பிரிய மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி பைரவிக்கு சரியான ஒரு ஷாக்கிங்காக கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. இந்த அஞ்சலிக்கு ரொம்ப சந்தோஷம் இலக்கியா வெளியே வரலன்னு உடனே. அடுத்ததாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் போனதுக்கு அப்புறமா அஞ்சலிக்கு ஒரே சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் இந்த அவங்க அம்மா வந்து ஃபோன் பண்ண உடனே இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமாம்மா, இந்த பைரவி வந்து பைரவி ஆண்டி இருந்துட்டு கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்காம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. நான் சும்மா விடுவேனா, மறுபடியும் அதில் ஒரு குட்டையை குழப்பி கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வாயாலேயே இலக்கியா விட்டு நான் பிரிய மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து சொல்ல வச்சுட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, என்ன என்ன பேசிட்டு இருக்க அஞ்சலி நீ, இலக்கியாவும் கௌதமும் பிரிஞ்சாதானே நமக்கு நல்லது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இல்லைம்மா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலக்கியாவை நம்ம ஃப்ரீயாக விட முடியும், அது மட்டும் இல்லாமல் இந்த பைரவி ஒரு முட்டாள், அவ அவ பேச்சை கேட்டுட்டு இலக்கியாவை மட்டும் இப்போ வெளியே விட்டோன்னு வையேன், அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்குமே பிரச்சனை. இலக்கியாவும் கௌதமும் ஒண்ணா இருக்காங்களோ இல்ல தனித்தனியா இருக்காங்களோ அதெல்லாம் தேவை கிடையாது. ஆனா இலக்கியா ஜெயில் தண்டனை அனுபவிக்கணும். ஏன்னா என் ரட்ட குழந்தைங்கள அவ அழிக்கிறதுக்கு பார்த்துருக்காமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் பைரவிக்கு சரியான அதிர்ச்சி. இதில் வேற முட்டாள் கிட்டாள்னு சொல்லிட்டு வார்த்தை வேற வந்துருச்சா, அதனால இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ண போறாங்க இந்த பைரவி. ஏன்னா இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் தங்கிட்ட வரணும் அப்படின்றதுக்காக தான் இத்தனை வேலைகளையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ஒரு விஷயத்தையே தடுத்தா அப்படின்னா நீ எதுக்காக இப்போ இங்க இருக்க அப்படின்ற ஒரு கேள்வி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பைரவிக்குள்ள வருது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.